வாங்க அடை தோசை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதில் ப்ரோட்டீன் சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. இது வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கோம். அதே டம்ளர் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு உளுந்த பருப்பு எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகாய் எடுத்திருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசியை தனியாக பருப்பெல்லாம் தனித்தனியாக வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்படி ஊற வைக்கும்போது தான் நமக்கு வந்து நல்லா கொர கொரப்பாக கிடைக்கும், அடை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ வந்து இந்த அரிசியும் பருப்பையும் எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், அரிசி தனியாக ஊற வச்சிட்டோம். இப்போ வந்து பருப்பை தனியாக ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த பருப்பில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மூணு வரமிளகாய், அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். இதை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊறி வரட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு. பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நம்ம இன்றைக்கி கம்மியான அளவு எடுத்துருக்கனால மிக்சி ஜார்லேயே சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு அரிசியை பாதியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பில் வந்து பாதி பருப்பு இதோட அரிசியோடு சேர்த்திக்கலாம். பாதி பருப்பை திரும்ப தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். நாலு பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி சேர்த்தும் போது அடை நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்குங்க. அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்திடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. அடை தோசைக்கு இந்தளவுக்கு நர நரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் அடை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இதை மாற்றிட்டு மிச்சம் இருக்க பருப்பையும் நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடை தோசை தேவையான அளவுக்கு உப்பு கல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம உடனேவும் சுடலாங்க. ஆனால் நாங்கள் ஒரு நாலு மணி நேரம் கழித்து சுட போகிறோம். இது மத்தியானமே காலையில் ஊற வச்சு மத்தியானமே அரைச்சாச்சு. இது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறி இருக்கட்டும். இப்போ நம்ம சுடுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தாளிப்பு தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி சேர்த்தும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயத்தை அந்த உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா மாவுக்கு நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். வெங்காயத்தை தகுந்த உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இதை மாவோடு நம்ம சேர்த்திக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு மணி நேரத்துலேயே சுடலாம். நம்ம விருப்பம்தான், நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அவசியம் புளிக்க வச்சே ஆகணும்லாம் இல்லை. பார்த்திங்கன்னா வெங்காயம் கலந்து நல்லா இப்போ கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். அது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதனால் இந்த பதத்துக்கு கலந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது ஊற்றும் போது தான் நல்லா நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ அடை தோசை சுட்டுக்கலாம்.
சூடாக வச்சு ஊற்றும் போது தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் அடை தோசை. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றி சுட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு அடை வெந்து வந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா செவக்க விட்டுக்கலாம். அடை தோசைக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா மிளகாய் சட்னி, பூண்டு சட்னி, இஞ்சி துவையெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம், வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சத்தும் சுவையும் மிகுந்த அடை தோசை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.